நாம உலகத்திலேயே நமக்கென்று ஒரு கெட்ட பேர் என்ன தெரியுமா? கண்மூடித்தனமா பிஜே பின்பற்றாங்கன்னு. இப்ப லேட்டஸ்டா வச்ச பேரு பிஜேவுடைய அச்சுறுத்தல உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அவங்க எல்லாம் ஒரு கனவு கோட்டை என்னன்னா, உயர்நிலை குழு, நிர்வாக குழு, மேலாண்மை குழுன்னு பல குழுக்கள்லாம் இருக்குது. அதான் இப்ப அப்பாஸ் அலி விஷயமா பேசும்போது தானே தெரியும், என்னடா விவாத குழுங்கிறாங்க, நிர்வாக குழுங்கிறாங்க, தணிக்கை குழுங்கிறாங்க, மேலாண்மை குழுங்கிறாங்க, அப்புறம் ஒரு உயர்நிலை குழுங்கிறாங்க, பிறகு ஒரு கூட்டு குழுங்கிறாங்க. எத்தனை குழு இருக்குன்னு தெரியல. ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஒரு குழு வச்சிருப்பாங்களா? இப்படி எல்லாம் பல குழுவை பார்த்துக்கிட்டு இவை அனைத்திற்கும் பிஜே உள்ள இருப்பாரு. பக்கத்துல உள்ளவங்களாம் அமைதியா இருவாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க, நடுங்குவாங்க. இப்படின்னு வெளி உலகமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்குது. அதுல அப்பாஸ்லேயே பல விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரு. நான் எடுத்து சொன்ன பலரும் எடுத்து வைத்தார்கள். ஆக்ரோஷமான விவாதங்கள் ஓடிச்சு, எல்லோரும் கருத்து சொன்னார்கள்னா அப்ப பிஜே எல்லாரும் அமைதியா இருக்கிற ஆட்கள்ல ஆக்ரோஷமா பேசுற ஆட்கள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப என்னன்னா, நம்ம சமுதாயத்தை, நம்ம ஜமாத்தை கொச்சப்படுத்துறதுக்கு லேட்டஸ்டா சொன்ன பேரு இவர்கள் எல்லாம் கண்மூடித்தனமா பிஜே பின்பற்றாங்கன்னு. ஆனா இந்த ஜமாத்திற்கு ஆரம்ப காலத்துல உள்ள பேர் என்ன தெரியுமா? கைர முகல்லிதீன் என்றுதான் நமக்கு பேரு. நம்மளாம் யாரு? தக்லீது செய்யாதவர்கள். அவங்க ஒத்துக்கொள்வாங்க, நாங்கள் ஷாஃபி இமாமை தக்லீது செய்கிறோம், கண்மூடித்தனமா பின்பற்றோம். யா அபு ஹனீஃபா இமாமை கண்மூடித்தனமா பின்பற்றுகிறோம், நீங்கள் கண்மூடித்தனமா பின்பற்றாத கூட்டம். உங்களிடத்தில் கேள்வி கேட்கிறேன், நீ கண்மூடித்தனமா பின்பற்றல பதில் சொல்லுன்னு நமக்கு வைத்திருக்கிற பேரு கைர முகல்லித். இன்னைக்கு நம்மளை பார்த்து தக்லீத் வாதிங்கிறான். நமக்கு ஏன் அந்த பேரை வச்சான் தெரியுமா? நாம் எல்லா விஷயத்தையும் கேள்வி கேட்போம், சர்ச்சைக்கு உள்ளாக்கும், விவாதம் பண்ணுவோம், தெளிவு கிடைக்கும். அது போன்று இன்றைக்கு தவ்ஹீத் ஜமாத்து கண்மூடித்தனமாக பின்பற்றுகிறோம் என்று பேசுகிறார்களே, மிகப்பெரிய அபாண்டத்தை பேசுகிறார்கள் என்பதை இந்த ஜமாத்தை பற்றி உள்ளே இருந்த அறிந்தவர்களுக்கு தெரியும். ஏன் தெரியுமா? எதிர்த்தரப்புல ஒருத்தன் எங்கேயோ ஒரு மூல முக்கில் பேசிட்டு போயிருப்பாங்க. அந்த அறிஞர் பேசிட்டு போனது ஒரு வீடியோவோ ஆடியோவோ கிடைச்சிருச்சுன்னா கொண்டு வந்து உட்கார்ந்து 4 நாள் உட்கார்ந்து விடிய விடிய கேட்டு வாரிக்கு வார்த்தை, வரிக்கு வரி, நிமிஷத்துக்கு நிமிஷம் கிளிப்பிங் எடுத்து இதுக்கு என்ன பதில் சொல்லலாம், இதுக்கு என்ன பதில் சொல்லலாம், இப்படி வச்சா என்ன வாதம் வைக்கலாம் என்று எல்லாத்தையும் உட்கார்ந்து ஆய்வு செஞ்சு அதற்கு ஒரு விளக்க கூட்டம் போடுறோம்னா இது கண்மூடித்தனமா பின்பற்ற கூட்டமா? நீ என்ன விளக்க கூட்டம் நடத்திக்க, நான் பிஜே சொல்றதான் கேட்பேன். இப்படி நடந்துகிட்டு இருக்கு ஜமாத்துல. இந்த வாரம் இவர் பேசுறதுக்கு என்ன பதில் என்று ஒவ்வொரு விஷயத்திற்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய தெளிவாக, இன்னும் சொல்ல போனா நம்ம தான் எல்லா ஜமாத்து கொள்கையும் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பல ஜமாத்துள்ளவர்கள் நம்ம கொள்கை ஆய்வுலாம் செய்யல, அவருடைய கொள்கை கண்மூடித்தனமா பின்பற்றுறாங்க. ஒரு சகோதரர்கள் சில பேர் ஜாக் இயக்கத்திலிருந்து வெளிவந்தாங்க. அவர்கள் கேட்கிறாங்க, நாளின் துவக்கம் இரவா பகலா, ஒரு சில விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. கேட்ட உடனே என்னங்க இதுக்கு இவ்வளோ விளக்கமா அப்படிங்கிறாங்க. என்னங்க புதுசா கேட்குறீங்க? 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லைவ் நிகழ்ச்சியில பிஜே அழகா சொல்லிட்டாருங்க. அப்படியா? எங்க ஏகத்துவத்தில் வெளியே வந்துச்சு. எங்க இந்த ஏகத்துவத்தில் வெளியே வந்தாலும் எங்களுக்கு மறைச்சிட்டாங்க. இப்படி எல்லாம் அவர்கள் தரப்பில் எந்த பதிலும் இல்லைன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. நாங்களும் அவங்க பேச்சை நம்பி, ஓ இதுக்கெல்லாம் அவங்க தரப்புல பதில் இல்லையோன்னு நினைச்சு விட்டுட்டோம். இதுக்கு இவ்வளோ ஆக்கப்பூர்வமான பதில் இருக்கான்னு கேட்கிறார்கள் என்றால், எல்லா இயக்கத்தவர்களும் ஒரு விஷயத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? அவன் பயான கேட்டாத, அவன் ஆடியோ கேஸ்ட வாங்கிறாத, புக்கு படிச்சிராத. நாம சொல்றோம் எல்லாத்தையும் வாங்கு, எல்லாத்தையும் வச்சு பேசுவோம். நம் ஜமாத்துல எப்படி தெரியுமா, ஒரு உறுப்பினர் உடனே அனுப்பி வச்சிருவாரு. ஜி வந்துச்சா என்ன வாட்ஸ்அப்ல அனுப்புன, என்ன அனுப்புன, அவன் போட்ட நோட்டீஸ் 2 வாரத்துல பதில் கொடுங்க. உறுப்பினர் வரைக்கும் சுதாரிப்பு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்துல இருக்கக்கூடிய ஆலிம்கள் நீங்களும் ஒரு அடிப்படை, நாம் நீங்க தெளிவான ஒரு அடிப்படையில் இருக்கணும். மனுஷன் மனுஷன்தான், மனுஷனை மனுஷனா நம்புறது தான் தௌஹீது. இதுதான் அடிப்படை. ஆம்பளை ஆம்பளையா நம்பணும், பொம்பளைய பொம்பளையா நம்பணும். அவன் எப்பேற்பட்ட வயசாலியா இருந்தாலும் சரி, குமரனா இருந்தாலும் சரி. அந்த தௌஹீதுல மிக முக்கியமான ஒரு அம்சம், யாரா இருந்தாலும் தவறு செய்வார்கள், யாருடைய ஆய்விலும் தவறு வரலாம் என்பதில் தெளிவா இருக்கணும். எனவே உங்களுடைய எத்தனையோ வகையான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தேய்மானமாக்கிட்டு கூடாது. அவர் கரெக்டா சொல், அவர் சொன்னா கரெக்டா இருக்கும். இது அந்த பழைய நோய், அவர் சொன்னாலும் தப்பு வரும் என்பதுதான் புது சிந்தனை.